சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய இரட்சகர், நம்முடைய ராஜா, நமக்காக நம்முடைய ஸ்தானத்தில் நமக்காய் பலியானவராக தம்மையே சிலுவையில் பலியாக்கி மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு இன்றைக்கு நம்முடைய பிரதான ஆசாரியராக பரலோகத்திலே பரம தகப்பனுடைய வலது பக்கத்திலே அமர்ந்திருந்து நமக்காக நன்மையான காரியங்களை பேசி கொண்டிருக்கிற அந்த இரத்தத்தை சிந்தின இவருடைய பிரசன்னத்திலிருந்து அவர் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வருகிற சகல நன்மைகளையும் அனுபவித்து ஆஸ்வதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துதல், இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வியாதியஸ்தர் மேல் கைகளை வைத்து அவர் சுகமாகுதலை பார்த்தல், இதெல்லாம் பெற்றுக்கொள்கிற அந்த ஊழியத்துக்காய் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற நிச்சயத்தோடு கூட பயன்படுங்கள் என்று உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். நாம் ஊழியம் செய்கிற பொழுது பிறர் மீது கைகளை வைத்து அவர்களை தொட்டு அவருடைய கைகளை பிடித்து ஜெபித்தல் என்ற காரியம் ஊழியம் செய்கிறது பொழுது அது பிரயோஜனப்படக்கூடிய காரியமாக இருக்கிறது என்பதற்கான உதாரணங்களை கொடுத்து கொண்டு பேச ஆரம்பித்திருக்கிறேன். இந்த கைகளை வைத்தல்ல ஒரு சம்பவத்தை மட்டும் இன்றைக்கு சொல்லிவிட்டு கர்த்தருக்கு சித்தமான அடுத்த நாட்களிலே நாம் கைகளை வைத்து ஜெபிக்கிறதுக்கு அல்லது ஜெபிக்கக்கூடாது என்பதற்கு வேத வசனங்கள் ஏதாவது முரண்பட்ட காரியங்கள் இருக்கிறதா, இதை வைத்து நாம் ஏன் இதை செய்யவில்லை, இப்படி செய்ய மாட்டோம் என்று சொல்கிறோம் என்றால் அதை குறித்த தெளிவை பெற்றுக்கொள்வோமாக. ஒரு முறை மத்தேயு சுவிசேஷம் 8ஆம் அதிகாரத்தினுடைய 1ஆம் அதிகாரத்திலிருந்து வாசிக்கப் போகிறோம். இயேசு கிறிஸ்துவை சந்திக்கிறதுக்காக ஒரு மனிதன் வருகிறான். வசனம் 1 சொல்கிறது, அவர் மலையிலிருந்து இறங்கின பொழுது திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள். மத்தேயு 8:2 இப்படியே வாசிக்கிறது. அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான். இந்த காரியத்தை கேட்டவுடனே மூன்றாவது வசனத்தில் நாம் இப்படியே பார்க்கிறோம். இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சுத்தமுண்டு, நீ சுத்தமாகு என்றார். உடனே குஷ்டரோகம் அவனை நீங்கி அவன் சுத்தமானான். இந்த வார்த்தையிலே அவன் வந்து இயேசுவிடத்தில் நின்ற பொழுது அவன் கேட்ட காரியம், இயேசு கிறிஸ்து செய்த காரியம், இதில் சில காரியங்களை சற்று தொகுத்து பார்க்க விரும்புகிறேன். இயேசுவிடத்தில் வந்த பொழுது அவன் சொன்ன வார்த்தைகளை கவனியுங்கள். ஆண்டவரே. அப்ப அவர் யார் என்பதை குறித்து அறிந்தவனாக அவரை ஆண்டவரே என்று அழைக்கிறான். அடுத்து அவன் சொன்ன வார்த்தை, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான். அவ்வளவுதான். அவன் என்னை தொடுங்கன்னு சொல்லலை, என்னை சுத்தமாக்குன்னு சொல்லலை, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க ஆகும்னு சொல்லும் பொழுது இயேசு வார்த்தைகளை சொல்வதற்கு முன்பதாகவே செய்த செயலை கவனியுங்கள். அவன் சொன்ன வார்த்தைக்கு பதில் கொடுக்கிறதுக்கு முன்பதாக அவர் முதலாவது தம் கையை நீட்டி அவனை தொடுகிறார். ஏன்? ஒரு குஷ்டரோகியை யாரும் தொடக்கூடாது, குஷ்டரோகி பக்கத்திலே வரக்கூடாது, இவங்களும் போகக்கூடாது, அவங்களும் வரக்கூடாதுன்ற இடத்துல அவனுடைய வாழ்க்கையிலே அவர் கைகளை வைத்து அவன் மேலே தொட்ட பொழுது நடந்த காரியம் எதற்காக அதை செய்தார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அவன் மிகவும் உள்ளத்துக்குள்ளே உடைந்து போய் காயப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு மனம் நொந்து போன நிலைமையில் இருக்கிறான். இப்போ அவனுடைய உள்ளத்துக்குள்ள ஒரு விதமான ஆறுதலை, ஏற்றுக்கொள்ளப்படுதலின் அங்கீகரிப்பை உணரத்தக்க வேண்டும் என்ற நோக்கத்தை இந்த காரியத்தில் இயேசு செய்கிறதை கவனியுங்கள். தொட்ட பொழுது அவனுடைய உள்ளத்துக்குள்ள ஒரு ஆறுதல் வருகிறது, ஒரு நம்பிக்கை வருகிறது. இயேசு என்னை தொடுறார். அப்போ யாருமே என்னை தொட்டது கிடையாது, யாருமே என்னை தொட மாட்டாங்க, எல்லாருமே என்னை தூக்கி தள்ளி விட்டாங்க, தனியாக நிற்கிறேன். ஆனால் எனக்கு இயேசு அவனை தொட்ட பொழுது, அந்த ஆங்கிலத்தினுடைய மூல பாஷை எப்படி தெரியுமா இருக்குது, அவனை அப்படியே கட்டி தழுவி கொண்டாராம். ஒரு குஷ்டரோகியை கட்டி தழுவி கொள்றதுன்றது இன்றைக்கு நம்முடைய மனது கூட ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரியம் கிடையாதானே. அருவருப்போடு கூட, ஒதுக்கப்படுதலோடு கூட, அதுவும் தீட்டு என்று சொல்லி தள்ளப்படுதலோடு கூட இருக்கிற மனுஷனை இயேசு கட்டி தழுவினார். இந்த தொடுதல் வெறும் இப்படி சும்மா ஏதோ தொடலை, அவனை அப்படியே அணைத்து கொண்டாராம். அங்கே அவனோட உள்ளத்துக்குள்ள அதுவே ஒரு பெரிய சுகத்தை கொண்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் வார்த்தையை சொல்கிறாரு, அவனுடைய குஷ்டரோகம் சரீரத்தில் நீக்கப்பட்ட காரியத்தில் பெற்றுக்கொண்டு போகிறான். இந்த வெளிச்சத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்து பலப்படுத்துவாராக. எங்கள் அன்பு தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் நாங்கள் பலப்படுத்தப்பட்ட நிலையிலே ஊழியம் செய்கிற பொழுது நாங்கள் பிறருக்கு கொடுக்கிற ஒவ்வொரு தொடுதலின் செயலுமே ஒரு சுகத்தையும் உள்ளான மனுஷனுக்கும் மனதுக்கும் ஒரு பெரிய தைரியத்தையும் நம்பிக்கையும் எதிர்பார்ப்பையும் கொடுக்கும் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டு அப்படிப்பட்ட ஊழியத்தை செய்கிற எங்களை நீங்கள் நடத்துவதிலே ஆவியானவர் பலப்படுத்தி பயன்படுத்த முடியாது ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.